அனைவருக்கும் காலை வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி. சப்பாத்தி சுட்டு முடிச்சிட்டேன். தக்காளி தொக்கு எப்பயோ வச்சுட்டேன். சாப்பிட்டாச்சு எல்லாம். நான் மட்டும்தான் லாஸ்ட்டு. நான் மட்டும்தான் உறவுகளே லாஸ்ட்டு. தம்பி மாமா எல்லாமே சாப்பிட்டாங்க. இன்னைக்கு லீவு அவங்களுக்கு. மழை இங்கே பேஞ்சிக்கிட்டே இருந்ததால் கடலூர் மாவட்டம்லாம் லீவ் விட்டாங்க. கடலூர், மெட்ராஸு எல்லாமே லீவு. அதனால் இன்னைக்கு போகல ஸ்கூலுக்கு. எல்லாம் என் உயிரை எடுக்குது இருந்துக்கிட்டு. தீபாவளி முடிஞ்ச மறுநாளே பள்ளிக்கூடம் துரத்தலான்னு முடிவு பண்ணேன். அதுங்களுக்கு தான் உறவுகளே காத்தடிக்குது. நமக்கு ஒரு நாளும் ரெஸ்ட் கிடையாது. அவங்களுக்கு ஜாலி தான், நமக்கு மட்டும் ரெஸ்டே கிடையாது. இந்த அடுப்பாங்கரையிலேருந்து ஒரு நாளாவது ரெஸ்ட் கிடைக்கும் பார்க்குறேன். ஒரே ஒரு நாள் நம்ம வீட்டில் காலை சாப்பாடு தான் உறவுகளே. மதியத்துக்கு சாப்பாடு செய்யணும். கொல்லைக்கு போயிட்டு வந்து மறுபடியும் ஒரு பன்னெண்டு மணிக்கு அடுப்பத்தை வச்சு சாப்பாடு செய்யணும். என்னோட உறவுகள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடு கமெண்டில் சொல்லுங்கள். நின்றுக்கிட்டே செய்யறது வர காலை வலிக்குது உறவுகளே. நம்ம அந்த அடுப்பு வர எப்போ தான் வெய்ய அடிக்குமோ, நான் எப்போ தான் அங்கே பற்ற வைப்பேனோ தெரியல. இந்த அடுப்புலாம் கீழே செஞ்சிருக்க கூடாது, மோடை தூக்கி வச்சு கட்டி வச்சுட்டாங்க. கடவுளே. அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி தொக்கு செஞ்சேன்னு சொன்னாங்கல்ல, எல்லாம் ஆகி போச்சு. இங்கே பாருங்க, நான் சொ நான் செஞ்சாவே எல்லாம் ஆகிடும். இது கொஞ்சம் தான் கிடக்கு, இது ஆகிடும்.
அம்மா.
சப்பாத்தி இந்தா
அம்மா.
போதும்.
சாங்கு.
ஆ அப்பா கிட்ட கொடு.
சாங்கு.
இந்த அப்பாட்ட சாப்பாடு கேளு. இந்தா சப்பாத்தி அப்பா நான் கொடு. பணம்னா எடுத்துருவா. ஆ சரி போதும், நான் விடுங்க, ஆகி போச்சு அவ்வளோ. தண்ணி தான் அங்கே கொண்டாந்து வச்சு எங்கேயாண்டா வர? ஏன்பா தண்ணி தான் அங்கே இருந்தது கொண்டாந்து. சில்வர் குடத்துல கொண்டாந்து வச்சேன் பாரு வெந்நீர். காலை சாப்பாடு நம்ம வீட்டில் இதுதான் உறவுகளே. என்னோட உறவுகள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடுங்கிறத மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்கள். வாங்க உறவுகளே சப்பாத்தி சாப்பிட்லாம். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். மணிமாரா, மணிமாரா, யாருமே இல்லையா?
இன்றைக்கி வந்து தேதி வந்து இன்றைக்கி இருபத்தி ரெண்டு உறவுகளே. இன்றைக்கி ஏன் இருபத்தி ரெண்டுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எதுக்காக இருபத்தி ரெண்டு தேதின்னு சொன்னால், இன்றைக்கி முருகருக்கு வந்து உகந்த நாள். ஆறு நாள் சூர சம்ஸ்காரம், ஏழாம் நாள் வந்து கல்யாணம், திருக்கல்யாணம் வந்து முருகருக்கு. ஆனால் ஆறு நாள் வந்து சூர சம்ஸ்காரம், ஆறாம் நாள் தான் சூர சம்ஸ்காரம், சூர ச சூரனை வந்து சம்ஸ்காரம் கொண்ட நாள் அது. இன்னிலேருந்து விரதம் வந்து இருக்கிறவங்க, முருகருக்கு விரதம் இருக்கிறவங்க அன்னைக்கு இன்னிலேருந்து ஆரம்பிக்கலாம் உறவுகளே. ஸோ வீட்டில் வந்து கவிச்ச பழம் கூடாது, சுத்தமத்தமாக இருக்கணும். அந்த இன்னும் நிறையா இருக்குது, அது வெளிப்படையாக எப்படி சொல்கிறதுன்னு தெரில. அந்த மாதிரி இருந்து நமக்கு வந்து விரதம் காலையில் நெய்வேத்தியம், மதியானம் சாப்பாடு சாம்பார் இந்த மாதிரி வச்சு படைச்சிட்டு, காலையில் நெய் நான் ஒரு வேளை நம்ம நல்லா வேண்டிக்கிட்டு விரதம் இருக்கிறவங்க ஒரு வேளை மட்டும் மதியானம் சாப்பாடு சாப்பிட்டுட்டு, அதோட காலையிலையும் நைட்டு ரெண்டு வேளையுமே வந்து நம்ம வேண்டிக்கிட்டு, நம்ம எந்த ஒரு மனசில் நினச்சி முருகரை நினச்சி வேண்டி நம்ம விரதம் இருந்தோம்னா நமக்கு வந்து அது நடக்கும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. கண்டிப்பாக முருகர் வந்து நிறைவேற்றி வைப்பார். நான் அப்படி தான் நான் வந்து ரெண்டு மூணு வருஷமாக இருக்கேன். ஆனால் என்ன சொல்கிறது, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை உறவுகளே. என்ன பண்ணுறது, ஏதோ என்னுடைய மனசு நிம்மதிக்காக நான் இருந்துக்கிறது. முருகர் அள்ளி கொடுப்பாரு, கிள்ளி கொடுப்பாரு அப்படின்னு நினச்சிக்கலாம் இல்லை, இருக்கணும் அப்படி நமக்கு என்னைக்கு கை கொடுத்து தூக்கி விட்டாலும் உருட்டும் அப்படின்னுட்டு நான் வந்து எப்பவுமே போன வருஷம் இருந்தேன் விரதம். இந்த வருஷம் ஆனால் இந்த வருஷமும் அதே மாதிரி தான். ஃபஸ்ட் நாளே கொஞ்சம் டைம், அதனால் வந்து இன்னைக்கு காலையிலே தலை குளிச்சிட்டேன். ஆனால் இருந்தாலும் வந்து நம்ம இந்த மாதிரி பீரியட்ஸ் டைமில் விரதம் இல்லைனாலும் அது நம்ம சாமி ரூமுக்கு போனாலும் பசங்களை விட்டு விளக்கு கொளுத்தி சாப்பா சாமி ரூமில் சுத்தம் பண்ணிவிட்டு அவங்கள விளக்கு கொளுத்தி வச்சாலும் பிரச்சனை இல்லை. மூணு நாள் நம்ம எட்டே ஆனால் தள்ளி இருக்கலாம். நம்ம சாமி ரூமுக்கு போய் சாமி கும்பிடணும் போகணும் வரணும்னு அவசியம் கிடையாது. நம்ம மனசில் வந்து முருகரை நினச்சிக்கிட்டு நம்ம வந்து ஒரு வேளை காலையில், நான் அன்றைக்கி சாப்பிட மாட்டேன் உறவுகளே, காலையில் நான் சாப்பிட மாட்டேன். மத்தியானம் மட்டும் சாதம் ஆக்குவேன், எல்லாம் பண்ணுவேன். ஆனால் ஒரு வேளை விரதம் படைக்க மாட்டேன், விரதம் மாதிரி எடுத்துப்பேன், அவ்வளோதான். எடுத்துக்கிட்டு நைட்டு சாப்பிட மாட்டேன். இந்த மாதிரி வந்து ஆறு நாள் வரைக்கும் இருந்து ஏழாம் நாளும் நம்ம இருக்கணும். ஏழாம் நாள் இருந்தால் மட்டும்தான் வந்து நம்மளுடைய வி விரதம் வந்து முழுமையாக பூர்த்தி அடையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது மாதிரி மாதவிடாய் டைமில் நம்ம போயிட்டு கும்பிடணுன்னு அவசியம் கிடையாது. சாமி கும்பிடணுன்னா நம்ம மனசு மனசளவில் சுத்தமாக இருந்து பாப்பா எடுக்க எதுவுமே இருக்கக்கூடாது, காலில் செருப்பு அணியக்கூடாது. வந்து முருகரை நினச்சிக்கிட்டு முருகனுடைய வந்து இந்த கந்த சஷ்டி கவசத்தை படித்து நம்ம வந்து நம்ம நினச்ச காரியம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு விரதம் இருந்தால் கண்டிப்பாக முருகர் ஒரு நாளில் ஒரு நாள் நம்ம கண்டிப்பாக நடத்தி வைப்பார். நம்பிக்கையோடு நம்ம வந்து முருகரை வந்து வழிபடணும் உறவுகளே. இதான் நான் உங்ககிட்ட இன்றைக்கி வந்து நான் சொல்லணும், ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இதான் முருகர் இன்னைக்கு இன்னையிலேருந்து இன்னையிலேருந்து ஸ்டார்டிங் முருகருடைய விரதம். அதனால் மு இருக்கிறவங்க முருகரை நினச்சி விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பாக விரதம் இருங்க உறவுகளே. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வெற்றி கண்டிப்பாக நமக்கு நிச்சயமாக உண்டு. என்னோடய சேனல் வந்து பிடிக்கிறவங்க சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உறவுகளே. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.